कुण्डे ओम यजमानमूर्तये नमः। यजमानमूर्तजिपायै ओम ज्येष्ठायै रौद्रे नमः। उत्तरकुण्डे ओम।
அவர்களுடைய பணி சிறக்க உதவி புரியுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அங்காள பரமேஸ்வரி பரிசுத்த பகுதியானது மெழுகுவர்த்தியானது வெளிக்கொணரப்பட்டு இங்கே இந்த பூஜை தீர்த்தமாக இந்த கலசங்களில் எல்லாம் வழங்கப்பட்டு அனைத்து பக்தர்கள் இட்ட சான் குப்பியின் பொருட்டாயது உன் தொண்டர்பணி செய்வது என்றோ. அடியிட்ட செந்தமிழின் அருமையிட்ட ஆரூரில் அறிவை ஓர் பறவை பறவை வாயில் அம்
வாசிப்பா.
நீண்ட நீண்டதொரு குழல் வாத்தியமும் இங்கே வாசிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அப்பா தப்பட்டுக்கார வாசிப்பா. அம்பாளை ஓம் சக்தி என்று வரவேங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. எல்லாரும் சொல்லுங்கம்மா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நம்ம அம்மாவை வரவேற்குமா, அப்பதான் நம்மளுக்கு அம்மா வருவாள், காட்சி தருவாள். ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம் சக்தி சொல்லுங்க.
அன்னையினுடைய
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம். ஆ, கலசம் கொண்டு வந்திருக்காங்க, கொஞ்சம் வழி விடுங்கம்மா. கலசம் வருவதற்கு கொஞ்சம் வழி விடுங்கம்மா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
கொஞ்சம் தயவுசெய்து பொதுமக்கள் கொஞ்சம் வழி விடவும். ரொம்ப நெருக்கடியா இருக்கு. தயவுசெய்து எல்லாம் வழி விட்டு நில்லுங்க. தீர்த்த கலசம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி. தீர்த்த கலசங்களுக்கு கொஞ்சம் தயவு செய்து வழி விடுங்க. படியில யாரும் நிக்காதீங்க. தயவு செய்து படியில யாரும் நிக்காதீங்க. மெய்யன்பர்கள் தயவு செய்து வழிவிட்டு நிற்கவும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
விநாயகர் புனித நீராடி குடத்தை எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறார்கள். நிறைவாக செல்வதற்கு வழி விடுங்கள். பக்தர்கள் கண்டிப்பாக விடாதீர்கள். நம்முடைய ஒன்பது கலசங்களுக்கு புனித நீரானது மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட இருக்கிறது. இங்கே ராஜகோபுரம்.
ஓம் அருணமணிநிபாங்காம் சாமுகேசாங்கரமிதம் அனலநலநநாதம் ஆசனம் பத்மபீடா புவனராம் சகலா தேவியே.
ஓம் அம்பாவிமானம் வஸ்திரேண சம்போக்ஷ்ய கலசேனாధ్యக்ஷ்ய ஓம் ஸ்ரீ மாதாரசக்தயே நமः.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம்
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தி பராசக்தி.
சார், இந்த ஒயர் மீது கால் வைக்காம சரியா இருக்கு சார். காலுக்கடியில் ஒயர் இருக்கு.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தேவசத்வால விடப்பிரசவே அஸ்வினோர் பாகுभ्याம் சகலவாத்தியம் பூஷ்ணாஸ்தாभ्याம் அஸ்வினோர் வைதத்யேன தேஜதே பிரம்மவர்தசாய அபிஷஞ்சாமி தேவம்
இங்கே ராஜகோபுரத்துக்கு இப்பொழுது நீர் வார்க்கப்படுகிறது.
பூஷ்ணாஸ்தாभ्याம் அஸ்வினோர் வைதத்யேன தேஜதே பிரம்மவர்தசாய அபிஷஞ்சாமி.
இந்த வடக்கு புறம் இருக்கக்கூடிய இந்த மண்டபத்தில் கலசத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த சமுதாய நண்பர்கள் தயவு செய்து அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய மண்டபத்தில் இருக்கக்கூடிய கலசம் இருக்கு இல்லையா, அங்க பாருங்க, ஒரு அருமையான மஞ்சள் வேட்டி கட்டிட்டு இருக்கார் ஒரு நண்பர். கோபுரத்தை கரெக்டா கலசத்தை கரெக்டா மறைச்ச அவர்கள் அவுத்து திரு சக்தி அவர்கள். நாங்கள் சக்தியெல்லாம் கூட்டி அவரை அழைக்கின்றோம். சக்தி அவர்களே, சற்று அமருங்கள். இந்த வேத விற்பனர்களை தவிர மற்றவர்கள் அமர்ந்தால் எல்லோருக்கும் அந்த காட்சி கிடைக்கும். நன்றி. கலசங்களுக்கான பூஜையெல்லாம் இப்பொழுது நிறைவடைந்தது.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி
ஓம் சக்தி பரா புனித நீர் வாட்டுங்கள். ஓம் சக்தி பராசக்தி. கலசங்களுக்கு புனித நீரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் தலைக்கு மேலே கை கூப்பி அன்னையை வணங்கி அவங்களுடைய ஆசையை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் என்று அனைவரும் ஒவ்வொருவரும் உரத்த குரலிலே சொல்லி அன்னையுடைய செவிகளை குளிர வையுங்கள். குளிர்ந்த அந்த புனித நீரை பெற்று மகிழுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சக்தி
இந்த கலசங்களுக்கு பரிவட்டம் கட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
மூன்றாவது ஆண்டு வரலாற்றில் முதல் கும்பாபிஷேகம் நடைபெற்ற நூறாவது ஆண்டை ஒட்டி இன்றைய தினம் ஒரு அற்புதமான மகா கும்பாபிஷேக விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடைபெற்று நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. மனிதன் என்றைக்கும் ஒரே நிலையில் தான் இருக்க வேண்டும். உண்மை சத்தியம் என்கின்ற ஒரே நிலையில் தான் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆலயத்தில் ஒரு நிலையில் மட்டும் இங்கே ஒரு நிலை கோபுரத்தை மட்டும் கட்டியிருக்கிறார்கள். அதில் ஐந்து கலசம் இருக்கிறது.
மேலாதியம் மேலாதியம்.
இறைவன்
ஓம் சக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி.
புனித நீரை எங்கே
ஓம் சக்தி.
இந்த புனித நீரை அனைத்து பக்கங்களிலும் அவர்கள் தெளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே மக்கள் முந்தியடி நம்முடைய கை விரல்கள் ஐந்து, அதே போல இங்கே கலசங்களும் ஐந்து. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என நிலைகள் ஐந்து, நிலங்கள் ஐந்து. அதே போல இங்கே கலசங்களும் ராஜகோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசங்களும் ஐந்து. ஆரம்ப பள்ளி என்பது ஐந்தாம் வகுப்பு முடிய படிப்பவர்கள் ஆரம்ப பள்ளி முடித்தவர் ஆவார்கள் என்கின்ற வகையிலே இங்கே ஐந்து கலசங்களை வைத்திருக்கிறார்கள். இறைவனுடைய தொழில் ஐந்து: ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், ஆட்கொள்ளல் என்பது. ஆக ஐந்தொழில் புரிகின்ற இந்த இறைவனுக்காக இங்கே ஐந்து கலசங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சபூதங்கள் என்று சொல்லுவார்கள். நீர், நிலம், காற்று, மண், நீர், நிலம், காற்று, அக்னி, ஆகாயம் என்று. ஆக பஞ்சபூதங்களின் சாட்சியாக இங்கே ஐந்து கலசங்கள் இருக்கிறது. அதே போல பஞ்சாமிர்தம் என்று சொல்வார்கள். பஞ்ச அமிர்தம் சற்று வேகமாக அப்படி எல்லா பக்கங்களிலும் அந்த புனித நீரை தெளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஒரு துளி நம் மீது பட்டாலும் கூட அது ஒரு மழை பொழிந்ததை போல. இப்பொழுது தீபாராதனை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தீபாராதனையும் தரிசிக்குமாறு பக்தர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ராஜகோபுரத்தில் இருக்கின்ற கலசங்களுக்கும் மற்றும் அனைத்து கலசங்களுக்கும் அன்னையினுடைய விமானத்தில் இருக்கின்ற கலசம், அதே போல அன்னைக்கு எதிர்புறமாக இருக்கின்ற வடக்கு புற மண்டபத்தில் இருக்கின்றவருடைய கலசம், அனைத்திற்கும் தீபாராதனை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். புனித நீர் தான் என்பதனால் அதை பக்தர்கள் குறையாக எண்ணாமல் நிறைவாக எண்ணிக்கொள்ள வேண்டும்.
இன்றைய தினமும் அங்காள பரமேஸ்வரி தாயாருடைய திருக்கல்யாண உற்சவ கட்டளைதாரர்களாக இருக்கிறார்கள் என்பதை தங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் இது போன்ற திருக்கல்யாண உற்சவத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நிர்வாகத்தினர் தெரிவித்து, இந்த ஆண்டும் அதே ராஜம் சுக்கு காஃபி நிறுவனத்தார் சார்ந்த அத்தனை பெருமக்களும் கல்யாண உற்சவ திருக்கல்யாண உற்சவத்தை கட்டளைதாரர்களாக இருந்து தங்களுடைய கடமையை நிறைவேற்ற இருக்கிறார்கள். மூலாலயம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் கோவிலுக்கு உள்ளே நடைபெற இருக்கிறது.
வாங்க வாங்க, அப்படியே கொஞ்சம் எல்லாம் வழி விடுங்க. பின்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் வழி விடுங்க. எல்லாம் முன்னாடி வரணும்.
அதே போல உடன் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் கோயிலுக்கு உள்ளே நடைபெற இருக்கிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அம்பாளுக்கு சரியாக பதினோரு மணி அளவில் மகா அபிஷேகம் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற உள்ளது. இன்று காலை பத்து மணி அளவில் அன்னதானம் அனைவருக்கும். பக்த பெருமக்களே, இப்பொழுது யாக குண்டத்திற்கு சென்று யாரும் அதில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை எடுக்க வேண்டாம் என அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். யாக குண்டத்திற்குள் இருக்கக்கூடிய பொருட்கள் முழுமையாக அது அந்த அக்னியில் இருந்தால்தான் அது நமக்கு பிரசாதமாக கிடைப்பதற்கான.